சூடான சிக்கன் சமைப்பது எப்படி? இது நிறைய சுடை சமைத்து கொண்டிருக்கிறோம். எப்படி சமைக்கிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். என்னென்ன ஜாமான் போடுறாங்க, எப்படி எப்படி சமைக்கிறாங்க அப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ எண்ணெய் எடுத்து ஊற்றிடலாம். கடுகு எண்ணெய் ஊற்றி கொதிக்க வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஏதோ மசாலா எடுக்கிறான். மல்லித்தூள், மல்லித்தூள், மல்லித்தூள் போடணும். வேறு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே போட்டான். இப்போ நம்மளாம் எப்படி சமைப்போம்? இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடாமல் முழு பூண்டு அப்படியே போடுறான் பாருங்க. இப்படி தான் சாப்பிடுவாங்க. இந்த பூண்டு இருக்குல்ல, இப்படியே போட்டு இப்படியே சமைக்கிறாங்க. இஞ்சி பூண்டு வெங்காயம் ஒரு முழு பூண்டு 3 பூண்டு போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டு கிண்டுறான். பக்கத்தில் எண்ணெய் ஊற்றுறான். கடுகெண்ணெய், கடுகெண்ணெய். வெங்காயம் நல்லா வதங்கணும், பொன் முருகலாக வரணும். அது மஞ்சத்தூள் இதில் போட்டு கொஞ்சம் நேரம் கிண்டணும். மஞ்சத்தூளை போட்டு கொஞ்சம் நேரம் கிண்டுறேன். நல்லா கிண்டி விட்றான். கிண்டிட்டு திருப்பி மூடிடலாம். தக்காளி எடுக்கிறான். ஒரே ஒரு தக்காளி, ஒரே ஒரு தக்காளி 44 பைசா. ஒரு கிலோ 2.70. திருப்பி திறக்கிறான். திருப்பி நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு வேகணும், எண்ணெயிலேயே வதங்கணும்.
15 minutes, 15, 20.
20 minute. ஆமாம், 20 நிமிஷம் நல்லா பொரிக்கணுமா போட்டு. தக்காளி போட போகிறான். தக்காளி போட்டான். பூண்டை முழுசாக போடுறாங்க, அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, கரம் மசாலா பாருங்க இப்போ போட்டு நல்லா மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வதக்குறான் பாருங்க. வதக்குறான். கறியை ஃப்ரை மாதிரி ஆக்கிட்டானுங்க. மசாலாவே போடாமல் எதுவுமே போடாமல் தான் பண்ண. How long days cooking?
6 years.
6 year. You only one guy.
Yeah, one guy. 6 years.
பாருங்க, 6 வருஷமாக சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். நம்மளுக்கு 60 நாள் சமைச்ச அப்புறம் வலிக்குது நம்மளுக்கு. When you put this, சுடுது சுடுது, சிக்கனை போட்டு தூக்கி போட போகிறோம்.
Coming inside.
எல்லாரும் செய்கிற தப்பு என்னன்னா, நான் தண்ணியை ஃபஸ்ட்டு நிறைய ஊற்றிடுவோம். தண்ணி நிறைய ஊற்றும் போது அந்த டேஸ்ட்டை பூரா அதை எடுத்துரும். இப்போ தண்ணி கம்மியாக ஊற்றி அதை வதங்கி வேகணும். வதங்கணும் வேகணும், ரெண்டுமே ஆகணும். எண்ணெயில் வதங்கிட்டு கொஞ்சமாக ஊற்றுற தண்ணியில் அது வெந்துடணும். அந்த மசாலா அழகாக ஒன்று ஒன்றா போடணும். இப்போ போடுறான் பாருங்க, அவ்வளோ அழகாக போடுறான் பாருங்க. நல்லா சிக்கனை பொரிச்சிட்டான். இது வேக வேண்டிய அவசியமே இல்லை. உள்ளே கொஞ்ச நேரம் கிடந்தாலே போதும், சாப்பிட்றலாம்.
சிக்கனை போட்டு நல்லா வதக்குறான். மீன் பொரிச்சாலும் எது பொரிச்சாலுமே நம்ம எண்ணெய் அந்த எண்ணெய் மறுபடியும் யூஸ் பண்ணோம்ல, இங்கே வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு தடவை பொரிச்ச எண்ணெயை இங்கே கீழே ஊற்றிடுறாங்க. அந்த எண்ணெயை ஊற்றுறதுக்கான இதுதான் இது. இதில் ஊற்றிட்டோம்னா அது அந்த பேரலில் பயிர் ஃபுல்லாயிரும். காலையில் வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒரு வாரத்துக்குள்ளே அந்த பேரல் ஃபுல்லாகிடும். முத முறையாக நான் வந்து வேஸ்ட் எண்ணெயை வந்து கீழே ஊற்றுறத இப்போ தான் பார்க்குறேன். வேஸ்ட் எண்ணெய் எப்படியாப்பட்ட எண்ணெயாக இருந்தாலும் நம்ம ஊரில் சமைச்சிருவாங்க. அதுவே பாதி வியாதி காரணம். ஃபினிஷா சோறு வேற வந்துட்டு இருக்கு.
When you mixing
அதான் என்ன சொல்கிறேன்னா, சிக்கனை வந்து போட்டுட்டு அந்த மசாலா பெரட்டி 5 நிமிஷம் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த மசாலா பூரா அந்த சிக்கனில் இறங்கிடும். நீங்கள் தண்ணி எடுத்தோடனே ஊற்றுனீங்கன்னா சிக்கன் தனியாகவும் இந்த மசாலா தனியாகவும் வந்துருங்கிறான். அதனால் 10 நிமிஷமோ 5 நிமிஷமோ திருப்பி அதை போட்டு அதிலே வேக, அந்த மசாலாவிலே வேக வைக்கிறான். கடைசியாக தான் தண்ணி ஊற்றுவாங்க. தண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. இருக்குல்லங்க, அதை முதல்ல வடிச்சிட்டு அடியில் கொஞ்சம் கஞ்சி இருக்கும். அந்த கஞ்சிக்கு சுத்தமாக தண்ணி வடிச்சிட்டு அடியில் ஹீட் பண்ணுற பாருங்க. அடியில் ஹீட் பண்ணால் அந்த தண்ணியெல்லாம் வற்றி போயிடும். அப்போ சோறு கொஞ்சம் வேற வேறையாக இருக்கும். லேட்டானாலும் வீணாக போகாது. கத்தி கடன் கொடுத்தோம், திருப்பி கத்தியை வாங்குறோம். கொத்தமல்லியை பீஸ் பீஸாக பிசர் பிசராக வெட்டணும். பார்க்குறேன். தலைப்பல தலைப்பல தலைப்பலன்னு கொதிக்குதா? 90% முடிஞ்சிருச்சு சமையல். கொத்தமல்லியை கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். கொத்தமல்லியை நம்ம போட்டு இறக்கிடுவோம். ஆனால் கொத்தமல்லியை போட்டு நல்லா கொதிக்க வைப்பாங்க. அதான் கொத்தமல்லி போட்டு 5 நிமிஷம், 5 நிமிஷத்தில் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்பா பாருங்க டேஸ்ட்டு. ஓகே, சால்ட்டு கம்மியாக இருக்குது. அவ்வளோதான், முடிஞ்சுங்க சமையல். ஒட்டுமொத்த சமையல் முடிஞ்சுங்க. கிளம்ப போகிறேங்க. பாருங்க, இதாங்க கிச்சனு. ஒரு கிச்சனு, உள்ள ஒரு கிச்சனு.
Going room, okay?
பாருங்க, இங்கே சைடில் ஒரு வெண்டைக்காய் பொரியல் போயிட்டு இருக்கு பாருங்க. தண்ணியை ஊற்றாம வதக்கிட்டு இருக்கேன் தண்ணியில் எண்ணெயிலே போட்டு. आप किधर से? बांग्लादेश है? ஆமாம், பங்களாதேஷ். ராஜா சேனல் லைக் करो बोलो.
इसको मार।
हाँ हाँ, सब्सक्राइब करो,
लाइक करेगा, लाइक करो, सब्सक्राइब
Finish finish. Bye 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 bye. Good night good night good night. முடிஞ்சுங்க, எல்லாத்தையும் எடுத்தாச்சுங்க. டேக் முடிஞ்சுங்க. வரேங்க, சமைச்சாச்சு, முடிச்சுட்டு பாய்.